அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம வீட்டில் பிரச்சனை, கணவன் மனைக்குள்ளால பிரச்சனை, பணப்பிரச்சனை, வீட்டில் சண்டை, இந்த மாதிரி எந்த சூழ்நிலை நமக்கு வீட்டில் தென்பட்டாலும் நமக்கு ஜின்னாத்தினுடைய பிரச்சனைகளோ அல்லது சூனியத்தினுடைய பிரச்சனைகளோ இருந்தால்தான் நமக்கு இந்த பிரச்சனைகள் வரும். வீட்டில் பரக்கத் இருக்காது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே சூனியம் செஞ்சுருக்காங்க. நம்மளுடைய குரானில் அல்லாஹ் அதுக்காக சூறாவும் இறக்கி கொடுத்து அதிலிருந்து நாயகம் விடுதலை பெற்றிருக்காங்க. மதீனாவில் உள்ள யூதர்கள் பொறாமையின் காரணமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது கடும் பகைமை கொண்டிருந்தார்கள். பல வழிகளிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தீங்கு செய்து வந்தார்கள். லுபைத் இப்னு அக்ஸம் என்ற யூதன் சூனியத்தில் தேர்ச்சி பெற்றிருந்த தன் பெண் மக்களை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சூனியம் செய்வித்தான். அவர்களின் உரோமம், அவர்களின் உபயோகித்து வந்த சீப்புகளின் உடைந்த துண்டு இவைகளை கள்ளத்தனமாக எடுத்து வர செய்து அவைகளை வைத்து சூனியம் செய்வித்து அவைகளையும் 11 முடிச்சிட்டு ஒரு கயிற்றையும் தர்வான் என்ற பாழுங்கிணற்றுக்குள் ஒரு கல்லின் அடியில் பதித்து வைத்து விட்டான். அன்றிலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வியாதியினால் பீடிக்கப்பட்டு அவர்களின் சரீரத்தில் உள்ள ஒவ்வொரு தசையிலும் நோவு ஏற்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கனவில் 2 மலக்குகள் தோன்றி சூனியம் செய்வித்த விஷயத்தை அறிவித்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இருவரையும் அழைத்து பாழுங்கிணற்றில் வைத்திருக்கும் பொருட்களை எடுத்து கொண்டு வரும்படி சொன்னார்கள். அவர்கள் அவைகளை எடுத்து வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கொடுக்க அச்சமயத்தில்தான் குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் ஆகிய 2 சூறாக்களும் இறங்கின. 11 வசனங்களையும் ஒவ்வொன்றாக ஜிப்ரீல் அலை ஓத ஓத கயிற்றில் உள்ள முடிச்சு ஒவ்வொரு முடிச்சாக அவிழ்ந்தன. அப்பொழுதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோவிலிருந்து சுகமடைந்தார்கள். சூனியம் செய்யப்பட்டவர்களை தண்டிப்பதற்காக சஹாபாக்களில் சிலர் புறப்பட்ட போது அவர்களை ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று கருணையே உருவான காருண்ய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை தடுத்து விட்டார்கள். இப்போ நம்ம அந்த அமலை எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபர்லான தொழுகை, சுன்னத்தான தொழுகையெல்லாம் நம்ம அந்தந்த உரத்தில் நம்ம வந்து ஹலா ஆக்காமல் நம்ம தொழுதுறணும். தொழுதுட்டு இஸ்திக்பார் செய்யணும். இதை எந்த நேரத்தில் நீங்கள் செய்யலாம். ஆனால் தஹஜ்ஜத்தில் செய்வது ரொம்ப ரொம்ப மிக சிறப்பு. முதலில் அஸ்தக்ஃபிருல்லாஹுல் அலீம் வ அத்தூபு இலைஹி, நான் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கிறேன், மீண்டும் அவனிடமே மீள்கிறேன். இந்த இஸ்திக்பாரை 100 முறை ஓதிக்கிடணும். 100 முறை ஓதும்போது நம்ம மனக்கண்ணில் நம்ம என்னென்ன பாவங்கள் நமக்கு செய்திருப்போம், யாரையாவது பேசியிருப்போம், ஏதாவது மன நொந்திருப்போம், நம் மனைவி, மக்கள், கணவன் எல்லாருடைய பாவ மன்னிப்பை நம்ம மனக்கண்ணில் கொண்டு வந்து கேட்கணும். ஏதோ அஸ்தக்ஃபிருல்லாஹ் வாய் சொல்ல நம்ம ஏதோ நினைப்பிலிருந்து நம்ம அந்த இஸ்திக்பாரை செய்யக்கூடாது. நம்ம மரித்து போன மூதாதையர்களுடைய நம்ம அம்மா வாப்பா முன்னோர்களுடைய அவங்களுக்கும் பாவ மன்னிப்பு கட்டி யாரெல்லாம் அவங்களுக்கு நீ சொர்க்கத்தை கூட மனக்கண்ணில் கொண்டு வந்து நம்ம அதை நினச்சிட்டு இந்த இஸ்திக்பாரை செய்யணும். அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் வா தூபியிலே, அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் வா தூபியிலே.
இப்படி நம்ம 100 முறை நம்ம இதை அவ்வளோ மனசில் நினச்சிட்டு நம்ம கேட்கணும். ஒரு கப்பில் கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிடணும். அப்புறமா ஃபலக்கு சூறாவை 100 முறை குல் அஊது பிரப்பில் ஃபலக், நபியே நீர் சொல்வீராக, அதிகாலையின் இறைவனிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். மின் ஷர்ரி மா ஹலக், அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும். வ மின் ஷர்ரி ஆசிகின் இதா வகபு, இருள் பரவும் போது ஏற்படும் இரவின் தீங்கை விட்டும். வ மின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் ஒகது, இன்னும் முடிச்சுகளில் மந்திரித்து ஊதும் பெண்களின் தீங்கை விட்டும். வ மின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத், பொறாமைக்காரன் பொறாமை கொள்ளும் போது உண்டாகும் தீங்கி விட்டும் நான் பாதுகாவல் தேடுகிறேன். இந்த சூறாவை 100 முறை ஓதி முதல்ல 3 தடவை அந்த தண்ணியில் ஊதிடணும். ரெண்டாவதாக நாச சூறாவை ஓதணும். ஆனால் குல்லாவது பிரபில் ஃபலக்கையும் சரி நாசையும் சரி நான் ஓதுவதற்கு முன்னாடி ஒவ்வொரு தடவையும் பிஸ்மில்லா சொல்லிவிடணும். பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். குல் அஊது பிரப்பின் நாஸ் மலிக்கின் நாஸ் இலாஹின் நாஸ் மின் ஷர்ரில் வஸ்வாஸில் ஹன்னாஸ் அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ் மினல் ஜின்னதி வன்னாஸ் அப்படி ஓதணும். அப்படி ஒவ்வொரு தடவையும் அந்த ஃபலக்கையும் அப்படி ஓதிடுங்க. நான் அதில் சொல்ல மறந்துட்டேன். இதையும் அப்படி தான் ஒவ்வொரு தடவையும் பிஸ்மி சொல்லி இந்த சூறாவை ஓதி 100 முறை ஓதி அந்த தண்ணியில் ஊதி நம்ம குடிக்கணும். இப்போ இந்த நாஸோட அர்த்தத்தை பார்ப்போம். குல் அஊது பிரப்பின் நாஸ், நபியே நீர் கூறுவீராக, மனிதர்களின் இறைவனிடத்தில் நான் காவல் தேடுகிறேன். மலிக்கின் நாஸ், அவனே மனிதர்களின் அரசன். இலாஹின் நாஸ், அவனே மனிதர்களின் நாயன். மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ், பதுங்கி இருந்து வீண் சந்தேகங்களை உண்டாக்குபவனின் தீங்கை விட்டும் இறைவனிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகிறேன். அல்லதி யுவஸ்விசு ஃபீ சுதூரின் நாஸ், அவர் மனிதர்களின் இதயங்களில் வீண் சந்தேகங்களை உண்டாக்குகின்றான். மினல் ஜின்னதி வன்னாஸ், இத்தகையோர் ஜின்களிலும் மனிதர்களிலும் இருக்கின்றனர். இந்த கடைசி லைனை பார்த்தீங்களா? இதுதான் நான் ஃபஸ்ட்டே சொன்னேன். ஜின்னாக்களின் தொந்தரவிலிருந்தும் மனிதனால் செய்யப்பட்ட சூனியத்திலிருந்தும் இந்த சூறா நம்மளை கண்டிப்பாக காப்பாற்றும். இதே முறையில் ஓதி நீங்கள் தண்ணியில் ஊதி அந்த அர்த்தத்தை பொருள் விளங்கி ஓதணும். நம்ம வந்து இதை ஓதும் போது நமக்குள்ள பிரச்சனை அத்தனையும் நம்ம மனக்கண்ணில் கொண்டு வந்து மனம் உருகி அழுது அல்லாட்ட இந்த சூறாவை ஓதிக்கிட்டே இருக்கணும் 100 முறை. வேற ஏதோ ஒரு சிந்தனையில் அந்த சூறா ஓதக்கூடாது. நம்மளுக்குள்ள பிரச்சனையை மனக்கண்ணில் கொண்டு வந்துட்டு இந்த சூறாயை ஓதி 100 முறை ஓதி தண்ணியில் ஊதி குடிச்சு பாருங்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் 3 தினங்களில் உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துக்கும் முன் பதில் தருவான். கண்டிப்பாக உங்களுடைய இல்லம் பிரச்சனை இல்லாத நல்ல சுமூகமான ஒரு இல்லமாக, பணப்பிரச்சனை தீர்ந்து, வீட்டில் உள்ள பிரச்சனைகள் தீர்ந்து, கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் ஏற்படும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வீட்டில் உங்களுடைய குடும்பத்தில் மாற்றம் வரதை நீங்களே கண்கூடாக பார்ப்பீர்கள். நிச்சயமாக வரும். கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் இந்த அமலை செய்யுங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலில் இன்னும் நான் நிறைய வீடியோ போடுவேன், அதை நீங்கள் பார்த்து பயன்பெறுங்க. இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் இம்மையிலும் மறுமையிலும் உயர்ந்த அந்தஸ்தான வாழ்க்கையை தருவதற்கு தௌஃபீக் செய்வானாக என்று துவா செய்த வண்ணமாக நான் இந்த பதிவை முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.